இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலும் சுதந்திரம் இல்லை, எங்களுடைய உரிமைகள் மீட்கப்படவில்லை. புத்தளத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்ப்பை இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் வழங்கப்பட்டதை ஏன் வடமாகாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? யாழ்ப்பாணம் வேறு மாவட்டமா அல்லது யாழ்ப்பாணம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது நாங்கள் வேறு குடிமக்களா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் என்றதை ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும். சூழலுக்கு பாதிப்பு என்று தடை செய்யப்பட்டதை விட்டுவிட்டு வேறு ஏதோ பிரச்சனையை கதைச்சு மீனவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதென்றும் இந்தியாவோடு தான் பிரச்சனை என்று வடக்கு கடத்தொழிலாளர்களை இந்தியாவோடு மோத விட்டுவிட்டு இலங்கை அரசாங்கம் சீனாவிடம் உதவிகளை பெறுவதற்காக நீங்க வடக்கு கடத்தொழிலாளர்கள் பிரச்சனையிலே உண்மை நிலையை மறைக்கிறீர்கள். சீனாவை நீங்கள் கையுக்குள் வைத்துக் கொள்வதற்காகவா இந்தியாவோடு எங்களை மோதவிட்டு இந்தியாதான் பிரச்சனை என்று காட்டுவதற்காக இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டப்பட்டது என்ற கேள்வியை நான் கேட்கின்றேன். சீனாவின் உதவியும் வேணாம், எங்களுக்கு சீனாவின் ஆதரவும் வேணாம். கடற்றொழில் மக்களாகிய நாங்களும் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலும் சுதந்திரம் இல்லை, எங்களுடைய உரிமைகள் மீட்கப்படவில்லை. குறிப்பாக இலங்கையினுடைய மேல் நீதிமன்றத்திலே 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று புத்தளம் மாவட்டம் முகத்து வாரத்திலே பகுதியிலே தடை செய்யப்பட்ட அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி நீதிமன்றத்திலே தீர்ப்பளிக்கப்பட்டு 2022ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 13ஆம் திகதி இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் அந்த தொழில் தடை செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. புத்தளம் மாவட்டம் முகத்துவாரத்துக்கு ஒரு தீர்ப்பு என்றால் யாழ் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணத்துக்கு ஏன் அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? சுதந்திர தினமெண்டா ஒண்டா கொண்டாடணும் என்று ஜனாதிபதியும் மாவட்ட செயலகத்தில் இருக்கிற அதிகாரிகளும் கூட்டம் போட்டு இல்லாத பிரச்சனையை அல்லது பாதிப்புக்கு உட்படாத பிரச்சனைகளை பேசுகின்றீர்கள். ஏன் இந்த சட்டம் இன்னும் யாழ் மாவட்டத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற ரீதியிலே உங்களிடம் இந்த கேள்வியை கேட்க நாங்கள் விரும்புகின்றோம். அதாவது புத்தளத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்ப்பை இலங்கையினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதியினால் வழங்கப்பட்டதை ஏன் வடமாகாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை? யாழ்ப்பாணம் வேறு மாவட்டமா அல்லது யாழ்ப்பாணம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது நாங்கள் வேறு குடிமக்களா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் என்றதை ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் மாவட்ட செயலகத்தில் அத்தனை அதிகாரிகளும் இருந்து மக்களின் பிரச்சனை என்ற போர்வையிலே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்ததாக செய்திகள் வருகின்றது. ஆனால் பாதிக்கப்படுற உண்மையான பிரச்சனைகள், கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினை மாவட்ட செயலக ஜனாதிபதி தலைமையிலே நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பேசப்படவில்லை. இது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இது ஜனாதிபதிக்கான பொறுப்பும் அல்ல. யாழ் மாவட்டத்திலே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவை தலைமை தாங்கி நடத்துகின்ற யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ஐயா பிரதீபன் அவர்களே, மக்களுடைய பிரச்சினையை நீங்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். இது இலங்கையிலே ஒரு நீதிமன்றத்திலே ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறது, சூழல் அழிக்கப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் அதில் அதாவது தெரிவிக்கப்படாதது கவலை அளிக்கிற ஒரு விடயம். இனிமேலாவது இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கலாம், அல்லது வடமாகாணத்தில் இருக்கின்ற அதிமேத ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஐயாவாக இருக்கலாம், நீங்கள் நடைமுறைப்படுத்தின சட்டம் புத்தளத்துக்கு ஒரு நீதி, யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நீதியா? அதை தெளிவுபடுத்துங்கள். ரெண்டு நீதி இருக்கு இலங்கையிலே, வடக்குக்கு ஒரு நீதி, தெற்குக்கு ஒரு நீதி இருக்குது என்பதை நீங்களாவது உறுதிப்படுத்துங்கள். மாவட்ட செயலகமும் சரி, ஜனாதிபதியும் சரி, ஆளுநரும் சரி, அதிகாரிகளும் சரி, இதுகளே நீங்கள் மறைக்கிறீர்கள். இது அரச சூழலுக்கு பாதிப்பு என்று தடை செய்யப்பட்டதை விட்டுவிட்டு வேறு ஏதோ பிரச்சனையை கதைச்சு மீனவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதென்றும் இந்தியாவோடு தான் பிரச்சனை என்று வடக்கு கடத்தொழிலாளர்களை இந்தியாவோடு மோத விட்டுவிட்டு இலங்கை அரசாங்கம் சீனாவோடு இணைந்து சீனாவிடம் உதவிகளை பெறுவதற்காக நீங்க வடக்கு கடத்தொழிலாளர்கள் பிரச்சனையிலே உண்மை நிலையை மறைக்கிறீர்கள். நாங்கள் இந்தியாவோடு பேச வேண்டும், இந்தியா எங்களுடைய தொப்புள் கொடி உறவு, சீனாவின் உதவியும் வேணாம் எங்களுக்கு, சீனாவின் ஆதரவும் வேணாம். சீனாவை நீங்கள் கையுக்குள் வைத்துக் கொள்வதற்காகவா இந்தியாவோடு எங்களை மோதவிட்டு இந்தியாதான் பிரச்சனை என்று காட்டுவதற்காக இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டப்பட்டது என்ற கேள்வியை நான் கேட்கின்றேன்.